இதுக்கு மேலே பேசினா உனக்கு ஒன் டேப் தான்ட்டான் ஒரே வார்த்தை.
ஐயா, அவன் என்ன பேரு அது? அவன் பேரை படி பாப்போம்.
டெவில்னு வச்சுக்கிறான்.
அதுக்கு முன்னாடி ஏதோ இருக்கே,
ஏ போட்டிருக்கான். இன்னும் ஒன்று என்னடா ஐயா?
எதுக்கு அது?
என்னடா அந்த எழுது?
ஏய் போட்டு நான் 3 பேர் போட்டா அது வரலடா. அது எது இந்த மாதிரி வந்துட்டுடா.
ஓ, அந்த டெவில்
டேய் நீ பண்ற என்ன நேம் கேட்டிருந்தா கூட நான் டிசைனா அனுப்பியிருப்பேன் உனக்கு.
பேர் ஆந்த வெள்ளி டெவில்
ஏய், நான் ரெடி பண்ண அது வரலடா.
இவன் கிட்ட கேட்டிருந்தா கூட அனுப்பி விட்டுருப்பான். ஏன் இப்படி பண்ற?
ஆட் பண்ணு.
டேய் அது அவனே கீபோர்டில் வச்சுக்கிறான். டேய் நேம் டெவில் தெரியுதா?
ஏய்
சாதா சாதா ஃப்ரண்ட்
ஏய் நான் போய் கூகுள்ல போய் இது பண்ணி ஃபாண்ட்லாம் காப்பி பண்ணி தான்டா வந்து பண்ணேன், அது வரலடா.
செருப்பால டெவில் என்ன என்ன பண்ற மண்டை? அது டெவிலு
ஆந்த வேலு டெவில்
கீபோர்ட்லேயே வர வார்த்தை அதெல்லாம்.
கீபோர்ட் பாண்ட் சாதா ஃபாண்ட் அது.
அதான் சாதா பாட்டு தான் இது. கூகுளில் போய் தரோம். சரிவா? என்ன
ஒரு நிமிஷம் இரு.
ஈவகன்லாம் வச்சுக்கிறாரு பாரு அண்ணன்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
எப்படி?
நீ ஆனா இவனை கூ
Free Fire India is set in a virtual world.
I will ensure the Yagami name lives on.
Match தோணுமா? 3 பேர்ஸ் போகணுமா உனக்கு?
I trained myself for this every
நான் 3 பயோஸ்டாக்ல இருந்தா. ஏய் நான் பயோஸ்டாக்லாம் வச்சுலடா.
நேற்று
என்கிட்ட இருந்து பயோஸ்டாக் போயிட்டு அவன் கூட விளையாடி தான் போச்சுன்னு நினைக்கிறான்.
போங்க.
அப்படியா? எப்படியோ போங்க, நான் ஒன் டைப் படிச்சு ஜெயிச்சு தர மாட்டேன்ற நீ அந்த
சும்மா நான் வீட்டுல கோழி குஞ்சு காணும் தேடிக்கிறேன்.
வீட்டில் என்னடா சொல்கிறான்? வீட்டில் போதையில் இருக்கானா
போய் போலாம். காசு போக மாட்டேன்.
அவன்? இங்கே மைக் அயன் பண்ணி வச்சுட்டு அங்கே கெழி வீட்டிலாம் பேசி
எல்லாத்தையும்
ஆண்கள் முடிஞ்சுது.
கிடப்பான்டா.
அல்ட்ரா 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 பின்னாடி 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 வைப்பா ப்ரோ. அல்ட்ரா அல்ட்ரா அல்ட்ரா
ஏய் அட்ரா ரிவே பண்ணி விட்றான், ரிவே பண்ணி விட்றான் ஆந்தேல.
ப்ரோ ஒருத்தன் தான் ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ அங்கிருந்து ப்ரோ அங்க போறான்.
ஏய் அட்ரா அவன் ஆந்தேல.
அவனும் சேர்த்துட்டான்டா. அவன் வேஸ்ட் அவன்.
டேய் நான் 2 டவுன்ற எங்கேருந்துடா வரேன்?
நான் நாக் அவுட் பண்ணா சத்தேன். ஜி ஒண்ணுமே 200 டேமேஜ் ஆச்சு. நான்
ஏய் அவன் லாஸ்ட் ஆள்றான் ஆந்தேல.
I make mistakes, but I always come back.
நீ அடிச்சிருக்கலாம் ஓட்டு.
நீங்க அடிக்கிறது தானே நாலு பேரையும்.
Need equipment.
அதான்
நான்
கேம் விட்டு வெளில போ நீ. நான் அடிச்சிடுறேன், நீ வெளில போ கேம் விட்டு.
உனக்கு நான் என்னெல்லாம் சொல்லி வச்சிருந்தேன் ப்ரோ பிளேயர்னு சொன்னான்.
ஒருத்தன் உனக்கு கேம் விளையாட தெரியாது.
நீ ஒரு பொங்கல் உடலாக்கி.
ஏய் வெளில போடா, ஏய் வெளில போடா பாட்டி.
நீ ஆனா ஓசில குத்த ட்ரெஸ் ஒன்று ஒன்று போட்டிருக்க, அப்பயே எனக்கு தெரியும்டா ஆன்லைன் நீ விளையாட மாட்டேன்னு.
மண்டை தானே
எல்லாமே ஓசில குத்தல ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டு. ஆந்தலுக்கு 2000 டைமண்ட் டாப் பண்ணி விடுமா?
இது 10K போயிட்டு பண்ணி விடுறப்பா. இங்க எதாவது வாங்கிட்டோம்.
ஆந்தல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிட்ட போல.
ஓ ப்ரோ, நீ ஏன் ப்ரோ அங்க போய் இறங்குன?
ப்ரோ. நீ
அவன் ரிவைவ் பண்ண மாட்டாயா? நீ அவங்க கிட்ட போனது தப்பு.
அவன் கூட போன பத்தியா?
ஓஜியில தான் பத்தியா? ஐய் லாஸ்ட் கிடைக்கல இது.
எனக்கும் ரேஞ்சு கிடைக்கலடா, ஒரே இடத்துல ஸ்கோப் போயினுங்குது. அவனை முடிச்சு விட்றான். ஆந்த செத்துறான் டேய். ரிவைவ் பண்றான் மாட்டான் அவனை.
M10 வச்சுக்கிறேன் நான், இன்னும் டெஸ்டிங்ல வச்சுக்கிறேன் நான் கம்முனு.
Double takedown.
அதான் நான் டவுன் பண்ணோன்னே ரிவைவே பண்ணி விட்டான்டா. இதுக்கு நீ ஏய் இதுக்கு நீ அங்கேயே செத்துருக்கலாம், கிட்டேயே போய்.
என்ன அடி இது? ஐயோ பிளே தான்
ஏன் இப்படி பண்ற?
பேச்சு தான். ஏன் இப்பதான் இனிமேட்டு அவன் பேரு வாய் பேச்சு தான்.
ஏய் இதான் நான் மாத்திடுறேன் பேரை.
வாய் பேச்சு நான் மாத்தி வச்சு ஏப்ரல் லைஃப்ல போய்
ஏய் அவரு குருநாதர்.
வாய் பேச்சு ஆண்டு,
இதுக்கு தான் வந்து நான் பேச சொன்னேன்ல, சின்ன பசங்களாம் கேம் கற்று தராரா, வளர்ந்துட்டா பேச மாட்டானுங்க. மண்டை என்ன நான் பேச்சு பேசுகிறான் பாரு ஒன்று.
வாய் பேச்சு ஆண்டு.
அந்த அடுத்த மேட்ச் நான் ரூம் மேட்ச் ரிவைவ் பண்ண சொல்லுவா.
5:30 மணிக்கு, 5:30 மணிக்கு, 5:30 மணிக்கு அந்த அக்கா கிட்ட போய் சாவ போறான், செத்துட்டான்.
First Doom.
எப்பா நான் வரல, எப்பா அது ஏதோ போட்டு போகுது.
ஹேய் எப்படா அடிச்சுது அது ஒன் டாப்? ஏன்டா வாடா, ஏன்டா வாடா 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 வாடா. எப்படா அடிச்சுது? எகுறோம், நான் மட்டும் ஊன்ட்டேன் எகுறோம்.
முடிச்சு விடு போய் அதை ரிவைவ் பண்ண.
Double takedown.
ஏய் எக்ஸலண்ட்டு கட்சித்து நல்ல வேலை.
I make mistakes, but I always come back.
ஏய் நான் அடிக்கவே இல்லைடா. எகுறுனா அப்படியே டக்குன்னு கீழே போகிறேன் எகுறுன வேகத்துக்கு. அக்கா பங்கமாக ஒன் டாப் அடிச்சுது.
I need equipment.
ஒரே கிடைக்கல ப்ரோ.
அடுத்த மேட்ச் அந்த அக்காவை நம்ம டீம் கூட்டல, நீ அவங்க டீம் போடே.
ஓகே. ஆ
ஆந்தில் அவங்க டீம் போட்டுடலாம்.
இப்பதான் லாங் ரேஞ்ச் கண்ணு எதுனா கூப்பிடுறான்.
நான் இல்லை இல்லை பேக்கில் எஸ்கேஎஸ் உட்பேக்கர்லாம் இருக்கு, எடுத்தாருமா.
நீ என்ன பண்ண போற? அவன் சாவத்துக்கு ஐயோ எல்லாம் ஸ்குவாடே அந்த சைடு தான்டி. லெஃப்ட் சைடு
டேய் பாம்பு போவோம்.
நாக் அவுட் ஒண்ணு, இன்னொரு 150, இன்னொரு 150.
ஏய் நான் வரக்குள்ளேயே அடி வாங்கிட்டு வந்து நிற்கிறேன் பாருங்க. ஏய் இவன் யாரா அவன்?
என்ன ரிவைவ் பண்ண.
எங்கடா இங்க ஒன்று என் பக்கத்துல ஏறி உக்காந்து வந்தான், ஆளே காணோம்.
எல்லாருமே சீக்கிரமே இருக்கிறான்.
Bro double knock, double knock bro.
First Doom.
ஒருத்தன் நாக்கிட்டாங்க பழம். அது ஓரம் ராதா. ஆ ஓகே விடு. இன்னும் ஒரு பீஸ் வந்து வரும்.
Double takedown.
match முடிச்சான் பாரு பாட்டு.
ஹேய், எங்க அண்ணன் தானே சரி ஆந்தையில.
ஆமாண்டா பையா.
ப்ரோ நீ வெளில வா ப்ரோ, நான் உனக்கு டைமண்ட் கிஃப்ட் பண்றேன்.
ப்ரோ வேணா கேளு ப்ரோ, 1300 ரூபாய்க்குள்ள.
1600 ரூபாய்க்கு நான் வாங்கி தரேன் அந்த ஏன்ட்ட கேளுடா.
ஏய் கேட்க சொல்ற பிளேயரை ஆம்பள ரிக்வெஸ்ட் கொடுயா.
கோச்சிக்கினா நினைக்கிறேன் தெரிஞ்சு. கோச்சிக்கணா இதுக்குனே பாரு. அவன் நீ தான் சொல்லிட்டியே ஒரே வார்த்தை அடிச்சுட்டு பேசுன்னு. ஸ்குவாட் வை பண்ண போறான் பாரு, ஸ்குவாட் வை பண்ண போறான் பாரு எங்காலு.
ஆமா
அஞ்சலே ரத்தம்லாம் இப்போ சூடு ஏறணுமே உனக்கு, கொதிக்குதுன்னு சொல்லு ரத்தம். அம்மால குண்டு வீசிட்டா என்னடா அங்க
வாங்கிட்டு வந்துடுறான் எல்லாரும். கொஞ்சம் பேக் அடி.
ரெண்டு பேர் இருக்கிறானுங்க என்கிட்ட.
டீம் அண்ட் ஆஃப் இன்னும் நீரம்.
ஏய் அவனும் எனிமியாடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? இந்த பொண்ணை தாண்டா நான் எனிமின்னு நினைச்சேன், அவனும் எனிமி. போடா போடா போடா, அண்ணாண்ட போடா, அண்ணாண்ட போய் போடா.
ஏய்
நாக்கெல்லாம் கிளியர் பண்ண ப்ரோ, நாக்க கிளியர் பண்ண ப்ரோ.
டேய் அவன் நான் டவுன் பண்ணது எனக்கு கில்லு வரலையா அப்பனா?
ஐயோ
ஆமாண்டா.
ரிவைவ் பண்ணிட்டானே.
சி அரை மண்டை எம்டனே தச்சுறா.
இருக்குடா அது.
Double takedown.
எங்கால் மைக் ஆன் பண்ணி வந்துட்டா அப்படின்னு சொல்லணும்.
பாத்தியா, அதுக்கே பயம் வந்துச்சு.
அந்தாண்ட வழி போ, முடிச்சு விடு முடிச்சு விடு.
இங்கதான் வந்துச்சு அது.
அது இருக்கான் பாரு ப்ரோ.
தெரியும் நாங்க. ஐயோ க்ளோவல் உள்ள எப்பா செத்துட்டேன் நான். எனக்கு தெரியும். இப்ப அவனும் சாக போறான், அது எனக்கு தெரியும்.
Triple takedown.
ஏய் என்னடா கடுப்பு மயிர் அடைச்சு
எனக்கு தெரியும் அவன் சாவான்னு பாட்டு அவன் ஏடா.
நீ சாத்தே நீ மாதிரி பேசின போற, நீ ஏன்டா பண்ண சத்த அப்ப?
I make mistakes, but I always come back.
டேய் நான் செத்த விடு, ஒரே ஆள் தானே நான் அடிவேன் தானே.
நான் தான் சத்தேன், நீ வேணா நீ
ஐய் நான் வந்து எனிமி எங்க இருக்கிறேன்னு தெரியாம சேர்த்தேன் நானு.
Need equipment.
நான் போற பார்த்து எனக்கு பின்னாடி இந்த தண்ணி நேரா போய் சாவறான்
Need equipment.
பயமுடுறாங்க.
பாட்டே பாட்டு பாட்டு பாட்டு.
ஐ அவர் என்ன மாதிரி ஒரு காலத்தில் பிளேயரு, அவரை எப்படி எப்படி வெறுப்பேத்துற பத்தியா நீ?
யாரு உங்க அண்ணனியா?
அவர் எப்படியாப்பட்ட பிளேயருன்னு தெரியல. இங்கே பத்தியா என்னையே அடிக்கிறானுங்க. எங்கள் அண்ணனை பற்றி பெருமையாக சொன்னா நானே அடி வாங்கணும். ஏய் ஓடுறான் பாரா, ஓப்பன்ல சாவ போகிறான்டா. மாடியில் நின்று அடிக்கிறானுங்க, நேராக ஓடுறான். டேய் செத்துச்சு.
சேர்த்துச்சு. அதான் வேஸ்ட்.
அதை மாதிரி
வேடிக்கை பார்த்தா அதெல்லாம் லாக்கி.
First
இந்த பேர்
நம்பால
Doom.
வேடிக்கை பார்க்க சேர்த்துட்டு.
மருக
எட்ட போடா போய் இங்க உட்கார, எட்ட போடா, எட்ட போடா, இங்க உட்கார, ரெண்டு பேருமே செத்துருவோம். பாம்புல அவங்க ஸ்கோப் போட்டு பாக்குறான் பாரு.
ஆ
சைட்ல ஒருத்தன் வரான் பாரு. லாங் இருந்தாங்க என்கிட்ட. ரெண்டு நாக் அவுட் பண்ணிட்டேன் பாரு. ஒரு ஆள் தான் பாரு இருப்பான்.
Triple takedown.
அந்த பாட்டனை வேடிக்கை தான் பார்ப்பான் காசு வரையும். எல்லாம் 3 சிப்பா வச்சுறாங்க எம்டன். என்னடா 3 சிப்பி எம்டன் வேணும்?
எம்டன் இருக்கா?
3 சிப்பியா இருக்கணும்.
வச்சிருக்கியா? குடு.
இந்தா
ஏ புல்லட்டு வச்ச புல்லட்டு வந்துருமா?
சின்ன போஞ்சே இருக்க பத்தியா நீ? ஆனா
ஞாபகமே இல்லை, அது எப்பயுமே ஞாபகம் வர மாட்டேன்.
I need equipment.
வாடா வாடா கிரியாளா, இந்த மேட்ச் அழிச்சு.
வெயிட் பண்ணியாடே.
ஐ 3க்கு 3 போயிடுச்சா?
அவனு யாரே மாட்டான். நீ அந்த ரூம்ல இருங்கடா.
ஐ உன்னை வாங்கி கொடுக்க சொன்னேனே,
வராண்டே வராண்டே, உன்கிட்ட வராண்டே எனிமி. ப்ரோ ஏறாது ப்ரோ.
ஒரு குளோவால் பாம்பு கூட வாங்கல. டேய்
ஏய் எல்லாம் இன்சைடு.
அன்சைட வரானுங்க.
பின்னாடி பின்னாடி தான் 3 பேர். இன்னும் வரல அவனு, அங்கதான் இருக்கானோ அந்த இடத்துல.
நீ பார்த்துக்கினு, நான் இந்த சைடு பார்த்துறேன். ஸ்கேனர் இருந்தால் விடுங்க.
ஏய் உள்ளதான் வரணும். ஒரு ஆள் அவன் கூட கரெக்டா இருக்கும் ப்ரோ.
வரலடா, நான் இந்த சைடு ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
நீங்க பாத்துக்க ப்ரோ, நான் வந்துடுறேன். டேய் எல்லாம் இங்க இருக்கிறான்டா பழம். அந்தாண்ட எதிர்க்க கட்டிக்க அந்தாண்ட பாம்பு தூக்கி போடு.
பாம்பு எதுவுமே வாங்கலடா நான். உன்னை எம்டன் தான் வாங்கி தர சொன்ன, மறந்துட்டேன் வாங்கி.
மூணாவது ஒண்ணு போய் வந்து வாங்காம இருந்தது.
எகிரி எகிரி சுட்டுங்க, அந்த நான் எதுவும் வாங்கவே இல்லை. டேமேஜ் ஆகுதா?
ஆகுது ஒரு பீஸ் நினைக்கிறேன். அந்த இதுல ஓட்டான் அவனும்.
நான் ஏறி போகிறேன், வரியா?
பின்னாடி பின்னாடி வந்துட போறான். ஏய் ஏறாத, அங்கெல்லாம் ஏறாத.
ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? சர்வே பண்ண விட்றேன்.
பொம்பளை போட்டுறான் டே அவனும். வா வா, நான் ஏத்தேன் ப்ரோ அவனு வீட்டுள்ள.
வாடா வாடா வாடங்க, ஏறுங்கடா. குளோல் குளோல் போட்டு ஏதாவது ஜோன் அவனுக்கு தான் தம்பி.
இல்லை அளவில் ஒரு இண்டா போகல. நீ வேற வாய் பேச்சுல இரு இருன்ற.
ஐ ஜோன் கரெக்டா ரெடியா வந்து விழுத்துறா. வாங்கடா, என்னடா பண்றீங்க இங்க? ஏய், எல்லாம் ஜோன்ல இருக்கிறாங்க. இங்க இங்க இருங்க. அப்படியே போப்பா, அடி போய். ஆந்தவேல் அண்ணா, ஆந்தவேல் அண்ணா, ஆந்தவேல் அண்ணா, என்ன அடா அடா.
டேய் சோனு, ஏ ஜோனு போடா.
ஏய் போடா. ஜெயிச்சு பண்ணிடுறான் ஆந்தவேலியா. விடுது, அவன் இதுல இருக்கு பாத்தி.
அதான்டா எங்க அண்ணன் சொன்னேன்ல.